மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அன்பான Kadavul Arul TV நேயர்களுக்கு ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு மாதமும் பலன் பார்க்குறோம். இதை தவிர ஒவ்வொரு பெயர்ச்சிகளும் மிகப்பெரிய பெயர்ச்சிகள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சனி பகவான் பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இதை மாதிரி பெயர்ச்சிகள்லாம் பார்க்குறோம். இப்போ எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு குரு பெயர்ச்சி அப்படின்னாக்க சற்றேறக்குறைய ஒரு வருஷம், ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னாக்க சற்றேறக்குறைய ஒன்றரை வருஷம், இதுக்கு அடுத்தது சனி பெயர்ச்சி அப்படின்றது சற்றேறக்குறைய எப்போதுமே ரெண்டரை வருஷம் வரும். ஆனால் இந்த ட்ரிப்பு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க சனி பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு சற்றேறக்குறைய மூணு வருஷம் வருது. சரி, எதுக்குனால இந்த மாதிரி மூணு வருஷம் வருது அப்படின்னு பார்த்தோம்னாக்க சனி பகவானை பொறுத்தளவுக்கு ரிட்ராகேஷன், அதாவது வக்ர நிலை அடைகிறது. வக்ரம்னாக்க பலம் இழந்து காணப்படுதல். இருக்கிறதுலேயே சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. அப்போ சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது, சனி கெடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது. நம்ம ஒரு சின்ன உதாரணம் பார்ப்போமே. இருக்கிறதுலையே பரம பவித்திரமானவர் நல சக்கரவர்த்தி. அந்த நல சக்கரவர்த்தியையே ஒரு ஏழரை வினாழிக ஜலத்தில் முக்கி க பலன் கண்டவர். அவரை போல கொடுப்பவரும் கிடையாது, அவரை போல கெடுப்பவரும் கிடையாது. அதே போல் பார்த்தோம்னாக்க நவ கிரகங்கள் ஒம்பது கிரகங்களில் எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்கல. ஈஸ்வர பட்டம் கொடுத்த ஒரே கிரகம் நம்மளுடைய சனீஸ்வர பகவானான சனி ஈஸ்வரன். அப்போ நியாயத்தை வழங்குபவன் சனீஸ்வரன். இவரை யாராலையாவது கண்ட்ரோல் பண்ண முடியுமா? இவருடைய தகப்பனான சூரியனாலேயே இவரை கண்ட்ரோல் பண்ண முடியாது. சரி, யாரால தான் சாமி கண்ட்ரோல் பண்ண முடியும்? எம்பெருமான் விநாயக பெருமானாலையும் ஆஞ்சநேயராலையும் தான் இவரை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு இந்த வருஷம் சற்றேறக்குறைய மூணு வருஷம் இருக்கிறாரு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் இருக்கார். சரி, இப்போ இவர் இருக்கிறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு இவர் வக்ர நிலையை அடைகிறாரு. வக்ரம் அப்படின்னாக்க பின்னோக்கி செல்வது, ரிட்ராகேஷன் அப்படின்னு பேர். ரிட்ராகேஷன் அப்படின்னாக்க ஒரு சில சமயத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நட்சத்திர பாதம் வருவார், ஒரு சில சமயம் ரெண்டு நட்சத்திர பாதம் ரிட்ராகேஷன் வக்ரமாகி வருவார். அப்படி பார்க்கும்பொழுது இந்த ட்ரிப்பு சனி பகவான் வக்ர நிலையை அடையிறாரு. ஃபர்ஸ்ட் சனி பகவானானவர் வக்ர நிலையை அடையிறது அப்படின்றது பொறுத்தளவுக்கு வக்ர நிலை தொடக்கம் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கிழமை அப்படின்றது வசந்த கிழமையான புதன்கிழமை.
மத்தியானம் மூணு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சதய நட்சத்திரம் மூணாம் பாத கும்பராசியில ஆனி மாசத்துக்கு அது அஞ்சாம் தேதி வக்ர நிலையை அடையிறாரு. சரி, வக்ர நிவர்த்தி என்னைக்கு பெறாரு அப்படின்னு பார்ப்போமா? நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை மத்தியானம் மூணு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு கும்பராசியில் வராரு. அதுக்கு தமிழ் மாதம் அப்படின்றது ஐப்பசி மாதம் பத்தொம்போது. இது சற்றேறக்குறைய இந்த சனி பகவானுடைய வக்ர நாட்கள் அப்படின்றது நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர நிலையில் இருக்கிறாரு. சனி பகவான் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கடக்க சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷம். அதில் இந்த ட்ரிப்பு மூணு வருஷம் இருக்கிறாரு, வக்ரமாறது நூற்றி நாற்பது நாள் இருக்கிறாரு. சரி, இப்போ இந்த சனி பகவானை பொறுத்த அளவுக்கு சனி பகவான் இருக்கிற இடத்துலேருந்து சூரிய பகவான் அஞ்சாம் இடம் வரக்கூடியது, அதாகப்பட்டது ஆனி மாதம் அஞ்சாம் தேதி. அப்போ சனி பகவான் இப்போ வக்ரம் நிலை நடையில சூரிய பகவான் இருக்கிறது மிதுன ராசியில இருக்கிறாரு. அதே போல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறது அப்படின்றது துலா ராசியில ஒன்பதாம் இடத்துல வரும்போது, சனிக்கு சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல வரும்போது சுவாதி நட்சத்திரத்துல வக்ர நிவர்த்தி அடையிறாரு. அப்ப இந்த வக்ர காலகட்டங்கள் நூத்தி நாற்பது நாட்கள் என்னென்ன பலன்கள் தரப்போறார்? என்ன சாமி இதுல நீங்க வந்துகிட்டு வக்ரம் அப்படின்னாக்க ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறினா பலன் தருவாரா, இல்லை ஒரு நட்சத்திரம் விட்டு ஒரு நட்சத்திரம் மாறினா பலன் தருவாரா அப்படின்லாம் கேட்கலாம். எப்பொழுதுமே சதய நட்சத்திரத்தில் அவர் பெயர்றாரு, மூணுல வக்ர நிலை அடைகிறாரு, சதய ஒன்றாம் பாகத்தில் வரார். பட் அந்த நூற்றி நாற்பது நாளும் ரொம்ப முக்கியமான நாட்கள். எப்பொழுதுமே சனியை பொறுத்தளவுக்கு பலம் பெறுறதோட பலம் பெறாமல் இருக்கக்கூடிய நாட்கள் தான் மிக மிக சிறப்பான நாட்கள். அவர் வலு இழக்கிறார், ரிட்ராகேஷன் ஆகிறார். சரி, அடுத்தது இந்த சனி வக்ர நிலை அடையக்கூடிய நாளில் கிரகங்கள் என்னென்ன நிலவரத்தில் இருக்காங்க அப்படின்றதையும் ஃபஸ்ட்டு பார்த்துப்போம். அதை காலபுருஷ தத்துவத்துப்படி மேஷ ராசி முதல் ராசி. மேஷ ராசியில செவ்வாய் பகவான், அடுத்தது ரிஷப ராசியில குரு பகவானும், அடுத்தது மிதுன ராசியில சூரிய பகவான், புத பகவான், சுக்கிர பகவானும், அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசியான கன்னியா ராசியில கேது பகவானும், அந்த சனி பகவான் வக்ரமாகிற நாள் சந்திர பகவான் இருக்கிறது விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்துல, அதாகப்பட்டது விருச்சிக ராசியில சந்திர பகவான் இருக்கிற நல்ல பெயர்றார். இதை தவிர கும்பராசியில சனி பகவானும், அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாவது ராசியான ராகு பகவானும் இருக்கக்கூடிய நாட்கள்ல இந்த சனி வக்ரம் பெறாரு. இந்த வக்ர காலகட்டங்களில் என்னென்ன நற்பலன்களை தருவார், என்னென்ன கெடுபலன்களை தருவார் அப்படின்றத பார்ப்போம். இந்த சனி வக்ர பெயர்ச்சி பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் சற்றேறக்குறைய நூற்றி நாற்பது நாளைக்கு இந்த சனி வக்ர பலன் கொடுக்குது. இந்த வக்ர பலனில் அதிகமாக பயன்படக்கூடிய ராசிகள், குறைவாக பயன்படக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க மேஷ ராசி அதிகமாக பயன்பெறக்கூடிய ராசி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா ரிஷப ராசி அதிக பயன், மிதுன ராசி நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ராசி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கன்னியா ராசி, அதுக்கு அடுத்தது துலாம் தனுர் ராசி. இந்த ராசிகள் நல்ல பலன்களை தரக்கூடிய ராசிகள். மொத்தத்தில் சனி பகவான் வக்ரம் அடைகிறாரு அப்படின்னாக்களே பலம் இழக்கிறார் அப்படின்னு அர்த்தம். பலம் இழக்கும் போது கடகத்துக்கு சனி பகவான் எட்டுல இருக்கார். எட்டு அப்படின்றது அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனியை இருந்து அவதிப்பட்டுக்கிட்டு இருந்த கடகராசிக்காரங்களுக்கு சனி பகவான் பலம் இழக்கிற நூற்றி நாற்பது நாட்களும் கண்டிப்பாக நல்ல பலன்களை தரும். இவங்க பரிகாரங்களை பண்ண வேண்டும். அதே போல் சிம்மத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கிற சனி பகவான், சனி பகவான் ஏழாம் இடம் அப்படின்றது கெண்ட சனி அப்படின்னு பேர். வண்டி வாகனங்களில் கெண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் வலு இழக்கிறதுனால பரிகாரங்களை பண்ணிட்டோம்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா? தவிர்க்க முடியும். விருச்சிகத்தை பொறுத்தளவுக்கு அர்த்தாசிரம சனி. அர்த்தாசிரம சனி அப்படின்றது எட்டுன்றது அஷ்டமம், அர்த்தாசிரமம்ன்றது நாலு. நாலுல இருக்கிற சனி பகவானை பொறுத்தளவுக்கு குடும்பத்தில் சில சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த பிரச்சனைகளுடைய தன்மை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது மகரம். மகரத்தை பொறுத்தளவுக்கு இப்போ நடக்கிறது பாதச்சனி நடக்குது. பாதச்சனி நடக்கிறதுனால கடந்த அஞ்சு வருஷமாகவே அவதிப்பட்டுக்கிட்டு வந்தாங்க. இப்போ ஓரளவுக்கு பிரீத்திங் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில பரிகாரங்களை செய்துட்டோம்னா பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது கும்பத்தை பொறுத்தளவுக்கு ஜென்மச்சனி. ஜென்மச்சனியை பொறுத்தளவுக்கு ஆட்டி படைச்சு எடுத்துரும். இப்போ அந்த ராசிநாதனான சனி பகவானே வலு இழக்கிறதுனால இவங்களும் ஒரு சில பரிகாரங்கள் செய்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அடுத்தது மீனராசியை பொறுத்தளவுக்கு விரயச்சனி. விரயம் அப்படின்னாக்க சுப விரயம் அசுப விரயம் அப்படின்னு உண்டு. இத்தனை காலகட்டங்கள் போன டிசம்பர்லேருந்தே மீனராசிக்காரங்களுக்கு விரயம் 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 இது எல்லாமே அசுப விரயமாக இருந்துச்சு. இப்போ இந்த அசுப விரயம் சுப விரயமாக மாறும். அதே எப்படி சாமி அசுப விரயம் சுப விரயமாக மாறும்? கண்டிப்பாக மாறும். பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற ஆட்சி பெற்ற சனி பகவான் பலம் இழக்கிறார். பலம் இழக்கிறதுனா வக்ரம். வக்ரம்னா ரெட்ராகேஷன். சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்திலேருந்து அப்படியே கிராஜுவலாக சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு வரார். அப்போ அவர் வரும்பொழுது இந்த அசுப விரயங்கள், அதாவது அசுப விரயங்கள் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிறது, இதை மாதிரி பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கிறதெல்லாம் இருந்துகிட்டு இருந்துச்சு. அது எல்லாமே அப்படியே சுப விரயமாகும். சுப விரயம் அப்படின்னாக்க வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டாகும். புதிய வீடு மனை கட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குழந்தைகளுடைய ஹையர் எஜுகேஷனுக்காக வெளியூர் போகிறதுக்காக லோன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாம் சுப விரயம். மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க ஆறு ராசிகளுக்கு நன்மையும் ஆறு ராசிகளுக்கு தொடர் சின்ன சின்ன நன்மைகளும், அதாவது குறுகிய கால நன்மைகள், நூற்றி நாற்பது நாட்கள் குறுகிய கால நன்மைகளும் கிடைக்கக்கூடியது இந்த சனி வக்ர பெயர்ச்சி. இதுவரை கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.